சங்க தலைவர் பொறுப்பேற்று அன்பு மணிக்கு உதவியாக முடிவு வந்திருக்கிறான் அவனுக்கு என்ன அனுபவம் இருக்குது என்ன அனுபவம் வேற என்ன பேருக்கு நல்ல அனுபவம் பண்ணுங்க கலைஞர் நல்ல ஆள் வேணும் நல்ல திறமையா வேணும்னு

மீண்டும் பண்ற மாநில இளைஞர் சங்க தலைவராக நீங்க கேப்பாடுகிற குடும்பத்தில் என்ன பேரு குடும்பத்தில் நிறைவேற நன்றி சொல்ல வருகிறார் இந்த சென்னையில பழைய எனக்கு ஒரு எல்லாம் நான் வச்சிருக்கிறேன் ஒரு புதுசா ஆரம்பிச்சிருக்கிறேன் அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம் தனியூர்ல சென்னை தனியூர்ல அலுவலகம் குறிச்சிக்க என்ன தடுப்புகள் எல்லாம் என்ன பார்க்கலான் கருந்து நடத்து சொல்றேன் இருக்க போறாரு உங்களுக்கு உதவியாக்க போறாரு அதனால இதை யாரும் மாற்ற முடியாது உனக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னா வேற என்ன சொல்ல முடியும் தலைவர் நான் சொல்றதுதான் கேட்கணும் நான் ஆரம்பித்த கட்சி நான் என்ன சொல்றோ அதைதான் செய்யணும் எல்லாரும் அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விரைவில் கொள்ளுங்கள் யாராயம் விருப்பம் இல்லாதவர்கள் என் கேட்க கேட்காதவர்கள் விரைவில் கொள்ளலாம் நன்றி யாரோ சொல்றது நிறைய கூட்டம் நடைபெறுகிறது கொண்டிருக்கிற மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் அவர்கள் பேசுகிறார் இந்த புத்தாண்டு சிறப்பு